It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ அரோரா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கதறி அழுது விஜே பார்வதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜே பார்வதி வந்து கமருதீன் விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக அரோரா கிட்ட வந்து வந்தாங்க. இப்போ அந்த ஒரு டாப்பிக்லேருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி இந்த வீட்டை விட்டு நான் போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டாங்க அரோரா. ஸோ அவங்க இப்போ என்ன என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் மட்டும் நான் வந்து நாமினேட் ஆகலை, அதாவது இந்த வாரம் நான் நாமினேட் ஆகலை அப்படின்னா உண்மையிலே இன்னும் எத்தனை பேர் என்னால் வந்து வெளியே போக போகிறாங்கன்னு தெரியல. துஷார் போனதும் என்னால் ஏற்றுக்க முடியல, அரோரா அதாவது பிரவீன்ராஜ் போனதும் வந்து ஏற்றுக்க முடியல, ஆதிரை போனதும் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ டிசர்விங்கான ஒரு பீப்புளெல்லாம் வெளியே போகும்போது அன்டிசர்விங்காக நான் மட்டும் உள்ளே இருக்கிறது என்னால் சுத்தமாக என்னாலே வந்து ஏற்றுக்க முடியல. ஏன் வந்து என்னை மக்கள் வந்து ஓட்டு போடாமல் வெளியே அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. நான் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் வரணும்னு நான் நினைக்கல, என்னை தேடி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. நான் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்த உடனே நாம் ஏன் லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உள்ளே வந்தேன் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ வரையுமே அவங்க காசுக்காக தான் உள்ளே வந்தேன் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு சான்ஸை உடனே பார்வதி கரெக்டாக சொல்கிறாங்க, சரி உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சுல்ல, அட்லீஸ்ட் இதை யூஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க திரும்ப சண்டைக்கு தான் போகிறாங்க. எனக்கு வந்து நான் தனியாக இருக்கேன், நான் வெளியே வந்து தனியாக இருக்கேன், யார் கூடயும் வந்து நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து யாரையுமே யாரும் சண்டை போட சொல்லலை. அவங்க வந்து தெளிவாக பாயிண்ட்ஸ் வந்து பேசுகிறாங்க, அதை வந்து இங்கே தைரியமாக பேச சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. திரும்பவும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நாளைக்கு யாராவது ஒருத்தர் வெளியே போகும்போது இப்போ இல்லை துஷாரோ வந்து வெளியே போய் நான் அரோரானால தான் நான் வெளியே போகணுன்னு சொன்னால் அதை என்னால் தாங்கவே வந்து முடியாது. அதை யோசித்தா கூட எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நான் வந்து இன்னொருத்தரோட ஃப்யூச்சர் போகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் நிறைய டைம் வந்து துஷார்கிட்ட வந்து என்கிட்ட பேசாத பேசாதன்னு சொன்னேன். ஆனால் அவன் தான் சொன்னான், இந்த மாதிரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஏன் அதை ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினான். இப்போ வந்து எனக்கு வந்து என்ன பயமாக இருக்குது அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து என்னை எவிக்ட் பண்ணல அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே என்னை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க அன்டிசர்விங்காக உள்ள இருக்காங்க, அதை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஏன் வந்து சரி இவ்வளோ பேசுகிறாங்களே அப்படின்னு உடனே கேட்டு வெளியே போகலாமே அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணும். இப்போ அவங்க சொன்னது வந்து அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, வரும்போது வந்து என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி உள்ளே போனதுக்கப்புறம் நான் வெளியே போகணுன்னு என்கிட்ட கான்ட்ராக்டில் வந்து கேட்டிருந்தாங்க, போகா போகணும்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் போகாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. பட் நந்தினியெல்லாம் வெளியே போனாங்க. ஸோ அவங்க வந்து கான்ட்ராக்ட் மீறி தான் போனாங்க. பட் இவங்க நினச்சா இப்போ போய் அதே வந்து ஒரு அட்லீஸ்ட் இவங்க வெளியே போகும்போது ஒரு கண்டென்ட்டாவது உருவாகும். இவங்க வந்து கன்ஃபெஷன் ரூமில் போய் என்னால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, என்னை உடனே வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே போனாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் வந்து இவங்களோட கண்டென்ட் பெருசாக யாருக்கும் ஓகேவா இல்லை, அட்லீஸ்ட் அது அந்த இடத்துல அது வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ இப்போ அவங்க உள்ளே இருந்துகிட்டே வந்து நான் வெளியே போகணும் போகணும்னு சொல்லி நாட்களை கடத்துறது அப்படிங்கிறது பிக் பாஸ் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு தான் கடுப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.